வியூவர்ஸ் எனக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் முட்டையை வச்சு 65 செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 4 முட்டையை எடுத்து நம்ம உடச்சி இது மாதிரி உடச்சி ஊற்றிக்கிங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது சில்லி மிளகா வந்து இடித்து வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட் வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் அடித்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை பாக்ஸோடு தூக்கி வச்சிடலாம். இதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம 5 நிமிஷம் போல் வேக வச்சுருந்தோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒட்டாமல் வருது, வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம இந்த சைடெலாம் இப்படி கட் எடுத்து விட்டுட்டு இப்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் போல் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியமாக கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியமாக இருக்குன்னு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா பேஸ்ட்டாக கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து பெரட்டி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
இது எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சு நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையை எடுத்து போட்டுடலாம். இப்போ நம்ம இது வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், கலர் எதுவும் கலக்கலை. அது உங்களுக்கு தேவைன்னா கலர் கலந்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஏதாவது கலந்துக்கோங்க. நான் நேச்சுரலாக உள்ள மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போது ஒன் சைடாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். அதுவே மேலே வந்துடும், நம்ம வேணும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு மொறு மொறுப்பாகிடுச்சு, நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போது ஒன் சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வேகும் போதே மேலே வந்தோடனே பிரண்டுக்கும், இல்லைன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம முட்டையை வச்சு 65 செஞ்சாச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமத்தில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். டீ போடுற டைமத்தில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டா நம்ம விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பயந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.